இந்த புதிய கல்விக் கொள்கை பல்வேறு தேசிய இனங்களின் தொகுப்பாக இருக்கிற இந்த இந்திய நாட்டில் ஒரே ஒரு தேசிய இனத்தினுடைய அடையாளமாக மட்டும் இந்த கல்வி அமைந்திட வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தை ஆளுகிற ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சியும் விரும்புகிறது. அந்த விருப்பம் ஒரு நாளும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நிறைவேறாது. மத யானையை கும்கி யானையாக மாற்ற வேண்டியது, ஏனென்றால் கும்கி வந்து சாதாரண யானையை வந்து மாற்ற முடியாது. மத யானையை தான் கும்கி யானையை மாற்றலாம். தம்பி பொய்யாமொழி கையில் இருக்கிறது என்று சொல்லி மேலும் பல நூல்களை நீங்கள் எழுத வேண்டும்.
அனைவரும் படித்தறிய வேண்டிய நூல், குறிப்பாக ஆசிரியர்கள் படிக்க வேண்டிய ஒரு நூல், பெற்றோர்கள் படிக்க வேண்டிய ஒரு நூல். இது எப்படி நம்முடைய குழந்தைகளின் கல்வியை சீரழித்து அவர்கள் எப்படி பாதியிலேயே தங்கள் கல்வியை துறந்து குலத்தொழிலை செய்வதற்கு போக வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையை இந்த கல்விக் கொள்கை ஏற்படுத்துகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரப்போகிற ஒரு நூலுக்கு தலைப்பை ஒருவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். கலைஞர் அவர்கள் இருபத்தி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாறாம் நாளன்று கொடுத்த ட்விட்டர் பதிவில் என் தமிழ்நாட்டை நாசம் செய்ய வருகிறது இந்த மத யானை என்று சொன்ன தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவருடைய வாரிசு வாரிசாக வந்து கொண்டிருக்கிற, கொள்கை வாரிசாக இருக்கிற மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகத்தின் தலைப்பாக வைத்துக் கொடுத்திருக்கிறார் இல்லையா? ஒரு தொன்மை இருக்கிறது, தொடர்ச்சி இருக்கிறது பாருங்கள்.
உயர்வுக்கு படி எத்தனை பேருக்கு டீச்சர்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உயர்வுக்கு படி திட்டம். பன்னெண்டாம் வகுப்பு முடிச்ச ஒரு பையன் உயர்கல்விக்கு போகல அப்படின்னா அவனை வீடு தேடி போய் ஏன் படிக்கல, என்ன காரணத்துக்கு நீ உயர்கல்விக்கு போகல என்று அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் கேட்கணும். நேர்ல கேட்டு அவனை கூட்டு வந்து படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்று சொல்லி ஒரு சட்டத்தை போட்டு இன்றைக்கு இடைநிற்றலை இல்லாமல் செய்த ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டிவிட்டு இங்கே நம்முடைய அமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தளபதியாக இங்கே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா எதையுமே என்ன செய்யல, வாய்ச்சொல் வீரர்களாக அவர்கள் இங்கே இல்லை.
இந்த நூலுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஊர்ல ஒரு வழக்கம், அது தஞ்சாவூர்ல நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம்.
புலமை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரில் இருக்க இளைஞர்களுக்கு புரியாம பேசினாதான் புலமை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சமூகம் நம்முடைய சமூகம். எது சிறந்த கவிதைன்னு கேட்டா, விளக்க உரை ஆற்றினால்தான் இளைஞர்களுக்கு புரியும்னா அதுதான் சிறந்த கவிதை அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்தில் இந்த புத்தகத்தை வாசிக்க தெரிந்த எந்த மாணவரும் படிக்கலாம் என்ற அளவில் மிக எளிமையாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதற்கே அமைச்சர் அவர்களுக்கு இந்த தமிழ் சமூகம் நன்றி சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறது.
நமக்கான இன உணர்வு, மொழி உணர்வை ஊற்றியவுடைய பெயரில் ஒரு அரங்கம். ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதுவல்லவே என்று தன்னுடைய பதிமூணாவது வயதிலே போர் பரணி பாடினார். அந்த முத்தமிழர் கலைஞர் பெயரில் இருக்கின்ற வாசகர் வட்டம். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று தமிழுக்காக நாங்கள் இத்தனை பேர் உயிர் நீத்திருக்கிறோமே, இந்திதான் வாழ்க இந்திதான் வேண்டும் என்று யாராவது ஒருவன் உயிரை நீத்திருக்கிறான் என்று காட்டுங்களே என்று சொன்னாரே, அந்த அன்பினுடைய பெயர் இன்றைக்கு இந்த மேடையில். ஆக பொருத்தமான இடத்தில் பொருத்தமானவர்கள் நடத்துகின்ற அந்த இடத்தில் இன்றைக்கு நாங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமையோடு. நாலு வருஷம் அந்த உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு வந்து இன்றைக்கு பன்னாட்டு இன்டர்நேஷனல் லெவலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபாரம் நடக்குது. இன்டர்நேஷனல் லெவலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபாரம் தாய்லாந்து நாட்டில் நடக்கிறது. அங்க நடக்கக்கூடிய அந்த ஃபாரம்ல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலிருந்து ஆறு மாணவ செல்வங்கள் இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கல்வி சார்ந்து பேச போகிறது, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் சார்ந்து பேச போகிறது. நேற்று தான் அதற்கான தரவுகள் வந்தது. அதில் இந்த ஆறுல ஒரு பொண்ணு நம்முடைய தஞ்சை மாவட்டம் வல்லம் பகுதியில் படிக்கின்ற மாடல் ஸ்கூல்ல படிக்கின்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பிள்ளை. ஆக இதை தான் நாங்கள் நிறைவேற்றி காட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு திராவிட இயக்கம் இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறது, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நமக்கான பெருமை, தஞ்சை மாவட்டத்திற்கான பெருமை, கலைஞரை தந்த இந்த தஞ்சை மாவட்டம் இன்னைக்கு அதுல இருந்து ஒரு தரணி ஸ்ரீயை நாம் உருவாக்கி என்று சொன்னால் ஒரு தரணி ஸ்ரீ இருந்தா பத்தாது, தரணி முழுவதும் ஸ்ரீகளை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்ம பிள்ளை நிற்கிறதுங்க.